வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் pachai pattani paneer gravy சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ் pachai pattani paneer கிரேவிக்குங்க 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குங்க. இந்த எண்ணெயிலேயே பன்னீரை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. 200 கிராம் பக்கம் பன்னீர் எடுத்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை எண்ணெயில் லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பன்னீரை எண்ணெயில் போட்டுங்க. இந்த அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்குங்க. இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு ஓரளவுக்கு தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் சீரகம். சீரகம் இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாடை எல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள். பாருங்கள், நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மசாலா பொருள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கிரேவி மாதிரி செய்யறனாலைங்க ஒரு 300 ml தண்ணி சேர்த்துக்கலாங்க. பத்தலைன்னா மறுபடியும் வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் பக்கம் வேகட்டுங்க. மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5-6 நிமிஷமே வேக வச்சுட்டோங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். கிரேவி தயாராகிடுச்சுங்க. இது கூட கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலாவும் கஸ்தூரி மேத்தியும் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணிங்கிறனால 6-7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. கிரேவி தயாராகிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் pachai pattani paneer gravy செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.